Uzhavinri Unavillai நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. என் கையில் பாருங்கள் எவ்வளோ பெரிய பலா. இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சி வகையான பலா இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிரீன்லேண்ட் நர்சரிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி நாளைக்கு வந்து இந்த முக்கனி திருவிழா நடக்குது. வாங்க இங்கே என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சிகப்பு பலா. நம்ம பலாவில் ஒரு ரெண்டு மூணு தான் பார்த்துருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டிக்கு மேலே வச்சுருக்காங்க. சிகப்பு பலா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு பலா, அது மாதிரி நிறைய பலா வந்து இங்கே இருக்குது. குட்டியாக இருக்குது பாருங்கள், இந்த பலாவுமே இங்கே இருக்குது. கறி பலான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத ரகங்கள் தான். கேசர், மியாசாகி மாம்பழம் ஜப்பானில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் மியாசாகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோட்டிருக்கணும். இது வந்து பாருங்களேன், யானை தந்தம் அந்த வகையில் வந்து இது வந்து அதை பார்க்கறதுக்கு வந்து அந்த மாதிரி இருக்குமா இந்த மாங்காய். பனானா பாருங்களேன், இது பார்க்கறதுக்கு அப்படியே பனானா மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த மாங்காய்லாம் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா கேட் ஐ ஃப்ரூட்டுங்க. ஸோ இதோட பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூனையோட கண்ணு மாதிரியே இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரூட்டுக்கு வந்து சொல்கிறாங்க. இதுவுமே நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளில் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கலாக்காங்க, ஜெரின்னு சொல்லுவாங்க, கலாக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே இங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் வெரைட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் கிங் சப்போட்டா. சப்போட்டா பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்கும் சப்போட்டா. இதுதான் இதோட ஸ்பெஷலு. அந்த சப்போட்டாவோட இது பாருங்கள், ஒரு தேங்காய் போல் காட்சி அளிக்குது. மேமி சப்போட்டா இதோட பேர். இதுவுமே பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி, இப்போ தான் நானும் பார்க்குறேன். ஸோ இது பாருங்கள், கிரேப்ஸ் கொய்யாக்கா, பார்க்குறதுக்கு திராட்சை மாதிரி அந்த சைஸ்லேயே இருக்குது. இதுக்கு மேலே வராது, ஆனால் இதோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சுங்க.